திருச்சிற்றம்பலம். போந்து எம்முயிர்க்குயிராம் துணையத்த சாந்தையதம்பதம் ஏந்து கருத்தே. அருள்மிகு அம்பலவாணப் பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்கப் பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் ஒவ்வொரு மாதமும் மகம் நாளன்று சாந்தலிங்கப் பெருமானுக்கு மாத குரு வழிபாடு சிறப்பான முறையிலே நடைபெறுகின்றது. அவ்வகையிலே திருவாசகமுற்றோதல், திருமுறை வேள்வி, திருமஞ்சனம், பூவொன்று பாவொன்று, தாண்டக விண்ணப்பம், பேரொளி வழிபாடு, நூல் வெளியீடு, அன்னம்பாளிப்பு ஆகியவை நடைபெறுகின்றன. நண்பர்கள் அனைத்திலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டி அன்போடு அழைக்கின்றோம். போற்றியோம் நம சிவாய.